திரு அம்மானை செங்கண் நெடுமாலும் சென்று இடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே பொந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் தென்னன் தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி அங்கணன் அந்தணனாய் அறை கூவி தென்னன் தென்னன் அறை கூவி வீடு அருளும் தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடு அருளும் அங்கருணை வார்க்கழலே கருணை வார்க்கழலே பாடுதுங்கான் அம்மானாய்.
சிசுவா எந்தரமும் எல்லாம் போச்சு. சிசுவா பாரார் வீசும் உள்ளார் பாதாள தாற்புறத்தாராலும் கண்டற்கு அரியான் எமக்களிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற் வாராவளியருளி வந்தென் நூழம்புகுந்த ஆரா அமுதாய் அலை கடல் வாய்மீன் விசிர் பேராசை வாரியனை பாடுதுங்கன் அம்மா நாய்.
இந்திரனும் மால் அயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க இந்திரன் அந்தரமே நிற்க மால் அந்தரமே நிற்க அயனும் அந்தரமே நிற்க
ம் ஆ ம் ம்
ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி சிவன் அவனி வந்து அருளி எந்தரமும் ஆட்கொண்டு என் தரமும் ஆட்கொண்டு சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றானாய் சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டு ஆண்டான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டு ஆண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் சீரார் பெருந்துறையான் தந்த சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான் தந்த அந்தமிலா ஆனந்தம் ஆனந்தம் பாடுதுங்கான் அந்தமிலா ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய்.
சிசுவா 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 வன் வந்த தேவர்களும் மாலையனோடிந்திரனும் கண்ணின்று வற்றியும் புற்றெழுந்தும் கண்பரி தன் வந்து நாயேனை தாய்போல் தலையளித்து தூண் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர்ப்பி தான் வந்து அமுதின் தெளிவின் நூலே வந்த வன் வந்த வார்கழலே பாடுதுங்கன் அம்மா நாய்.
கல்லாமனத்து கடைபட்ட நாயேனே கடைபட்ட நாயேனை மனத்து கடைபட்ட நாயேனை கல்லாமனத்து கடைபட்ட நாயேனை கடைபட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் நாயேனை தென்னன் பெருந்துறையான் பிச்சு ஏற்றி தென்னன் பெருந்துறையான் பிச்சு ஏற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி கல்லாமனத்தை கடைபட்ட நாயேனை கடைபட்ட நாயேனை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை வினை கடிந்த வேதியனை கனியாக்கி பிசைந்து கடைபட்ட நாயேனை வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்வுக்குச் சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
சிசுவா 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 ம் சிசுவா கேட்டாயோ தோழி கீரி செய்தவாரொருவன் தீட்டார் மதில் புடை சொல் தென்னன் பெருந்துறைய காட்டாதன எல்லாம் காட்டி சீமம் காட்டி தாழ்த்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டா நகை செய்ய நாமேலை வீடே ஆழ்தான் கொண்டண்ட வாப்பாடுதுங்கன் அம்மா நாய்.
கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறு ஒருவன் ஒருவன் கிரி செய்தவாறு கேட்டாயோ தோழி தோழி கேட்டாயோ கிரி செய்தவாறு ஒருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாட்டார் நகை செய்ய நாம் மேலே வீடு எய்த ஆள் தான் கொண்டு ஆண்டவா பாடுதுங்கான் அம்மானாய்.
கேட்டேன். ம் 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 ஆ ஆ ஆ ஆ ம் அம்மானாய். ஓயாதே உள்குவாருள்ளிருக்கும் முள்ளானை சேயானை சேவகன் தென்னன் பெருந்துறை மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியன் நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகன் தாயான தத்துவனை தானே உலகில் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மா நாய்.
பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் பாடல் பரிசு படைத்து அருளும் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்து பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மதுரை மண் சுமந்து மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு மதுரை கோவால் மொத்துண்டு மதுரை மண் சுமந்து மதுரை கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய்.
துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பூரி நூலான் கூல மாபூரி கண்ணம் கரியான் செம்மேனியான் வெண்ணீர் அன்ன முதல்லாயே நானந்தமிழா ஆனந்த பண்டை பரிசே பழவடியார்க்கிந்தருள் அண்டம் வியப்புருமா பாடுதுங்கான் அம்மா நாய்.
விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே. தன்னா தமிழ் அளிக்கும் தன்பாண்டி நாட்டானே பெண்ணாலும் பாகனே பேணு பெருந்துறையில் கண்ணார்கழல் காட்டி நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையானே பாடுதுங்கானம் மானாய்.
சிசுவா. செப்பார் மூலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தா நெஞ்சிருக்கும் தன்மையன் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் வாக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வாக்களல் உப்பாக உப்புவித்த உள்ளத்தாருள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கானம் நாய்.
மைப்பொழியும் கண்ணிக்கேள் மால் அயனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து என்னையும் இனி பிறவாமே காத்து ஆட்கொண்டு மெய் பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாம் அப்பொருளாம் நம் சிவனை நம் சிவனை நம் சிவனை பாடுதுங்கான் அம்மானாய்.
சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ம் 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 சிவா சிவா ம் ஆ. கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தென்பாய வண்டுளிப்ப செய்யானை வண்ணேறு அணிந்தானை செந்தரி கையானை எங்கும் சீரிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியன் ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மா நாய்.
ஆணையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்து இறந்து எய்த்தேனை ஊனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்து இனிய கோன் அவன் போல் வந்து என்னை தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்து இனிய கோனவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய்.
சந்திரனை தேத்தருளி தக்கந்தன் வழ்வு என் எந்திரனை துல் நிறுத்தி டெச்சந்தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல்தகத்து சென்றே திசை திசையே தேவர்களை யுட்டுகன் செந்தார் பொழில் புடை சொல் தென்னன் பெருந்துறைய மந்தார மாலையை பாடுதுங்கான் அம்மா நாய்.
ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து ஊனாய் என்னுள் கலந்து உயிராய் என்னுள் கலந்து உயிராய் என்னுள் கலந்து உணர்வாய் என்னுள் கலந்து ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் இன் அமுதமுமாய் தேனாய் அமுதமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் என்னுள் கலந்து தேனாய் என்னுள் கலந்து அமுதமாய் என்னுள் கலந்து தீங்கரும்பியின் கட்டியுமாய் ஊனாய் என்னுள் கலந்து தேனாய் உயிராய் என்னுள் கலந்து அமுதமாய் உணர்வாய் என்னுள் கலந்து தீங்கரும்பியின் கட்டியுமாய்
சபாஸ்
வானோர் அறியா வழி எமக்குத் தந்தருளும் வானோர் அறியா வழி எமக்குத் தந்தருளும் தேனார் மலர்கொன்றைச் சேவகனார் சீரொளி சேர் ஆனாரிவாய் ஆனாரிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய்.
சூடுவேன் பூங்கொன்றை சூடி சீவன் திரள் தொல் கூடுவேன் கூடி மோயங்கி மயங்கி நின்று கூடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கடலை சிந்திப்பேன் பாடுவான் பேட்டு மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடிய பாடுதுங்க அம்மானாய்.
கிளிவந்த மென்முளையால் கேள்கிளரும் பாதியனை கிளி கிளிவந்த மென்முளையால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எலிவந்து இறங்கி எலி வந்து இருந்து இறங்கி என்னறிய இன்னருளால் ஒளி வந்து என் உள்ளத்தின் உள்ளே புகுந்து உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய்.
முன்னானை மூவர்க்கும் முற்று மாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகன் பேணு பெருந்துறை மன்னானை வானவனை மாதியல்லும் பாதியன் தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டான் என்னானை என்ன பன்னென்பார்கட்கென்ன முதை அன்னானை அம்மானை பாடுதுங்கான் அம்மா நாய்.
பற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்றக் குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்றத் தொடர்பு அறுப்பான் தொல் புகழே பற்றி இப்பாசத்தை பற்று அற நாம் பற்றுவாம் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய்.
சிவா அம்மானாய். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உண்ணாமுலையம்மையுடனமன் அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.